யாசின் ஓதிட்டு தான் பாங்கு சொல்வேங்கிறார். என்ன சொல்றது இப்போ? ஏங்க யாசின் ஓதிட்டு பாங்கு சொல்றீங்க? யாசின் ஓதுனா குத்தமா? நான் என்ன சினிமா பாட்டா படிச்சேங்கிறார். சினிமா பாட்டு இல்லதான். யாசின் ஓதுனா குர்ஆன்ல இருந்து நாம் ஓதுறோம் நன்மை. அதை பாங்குக்கு முன்னால் ஓதலாமா? பாங்குக்கு முன்பாக ஒரு இடத்தை நாம் தேர்வு செய்வது தேர்வு செய்து ஓதுவதா இருந்தால் நபி நமக்கு காட்டி தந்திருக்கணும். இது பாங்கு சொல்வதில் உள்ள பிழைகள். தொழுகையில பாருங்க, நீயத்துங்கிற பேர்ல நீயத்துனா மனசால் நினைக்கணும். வாயால் மொழிவது என்பது ஹஜ்ஜில உம்ராவுல தான். ஹஜ்ஜுக்கு போறாரா வாயால்.
புதுக்கோட்டை மாவட்டம் கிருஷ்ணாஜிப்பட்டினத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக ஏகத்துவ எழுச்சி மாநாட்டை முன்னிட்டு சமூக தீமைகளுக்கு எதிராக மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மாவட்டத் தலைவர் சித்திக் ரகுமான் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் முகமது மீரான், துணைச் செயலாளர் ஷேக் அப்துல்லா, கிளைச் செயலாளர் சைபுல் கரீம், பொருளாளர் சல்மான்கான், துணைத் தலைவர் மோதீன், துணைச் செயலாளர் முகைதீன் அப்துல் காதர், மருத்துவ அணிச் செயலாளர் அப்சல் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். இதில் மாநிலத் தலைவர் அப்துல் கரீம், பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் சிறப்புரையாற்றினார்கள். இந்த கூட்டத்தில் அறந்தாங்கியில் நடைபெறும் ஏகத்துவ எழுச்சி மாநாட்டிற்கு மாவட்டம் முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வது, திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்திருக்கும் தர்காவை பற்றியும், காசா போர் நிறுத்தம் அமலுக்கு வர வேண்டும், இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக உயர்த்த வேண்டும், வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு கண்டனம், கிருஷ்ணாஜிப்பட்டினத்தில் அண்ணாநகர் சாலையை செப்பனிட வேண்டும், ரிஸ்வான நகர் பகுதிகளில் புதிய சாலை அமைக்க வேண்டும், கடற்கரை ஓரத்தை சாலை அமைத்து தர வேண்டும், எம்ஜிஆர் நகர் ஏரியாவில் வாரிகள் தூர்வாரி சிறிய மழை பெய்தாலும் மழைநீர் வீடுகளில் புகாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருப்பதால் அதற்கு போதுமான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், மணமேல்குடி அரசு மருத்துவமனைக்கு போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நியமிக்க வேண்டும் போன்ற பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.